சிம்ம ராசி சிம்ம லக்னம், காலபுருஷனுக்கு 5வது வீடு. சூரிய பகவான் மூலத்திரிகோணம் பெற தைரியமா இருக்கக்கூடிய ராசி. எந்த ஒரு விஷயத்தையுமே யோசிக்காம முடிவெடுக்காத ராசினா இந்த ராசி தான். டக்குன்னு யோசிக்கிறாங்க, ஒரு முடிவு எடுத்துறாங்க. யாரு சொல்றதையும் கேட்க மாட்டேங்கிறாங்க. நான் இப்படிதான், நான் எடுத்த முடிவு சரிதான், நீ போயிட்டே இரு அப்படிங்கிற மாதிரி எல்லா விஷயத்துலையும் சொல்லிட்டே இருப்பாங்க. இன்னைக்கு ஆடுனான்ல, இந்த அளவுக்கு இன்னைக்கு அடங்கிட்டான் அப்படின்னு சொல்லக்கூடிய ராசியாகவும் இன்னைக்கு இந்த ராசி இருக்கு. நிறைய விஷயங்கள் கடுமையாக பாதிப்புங்க. இந்த மாதிரி ஒரு வருஷங்கள் எனக்கு வந்ததே இல்லைங்க. அந்த அளவுக்கு மன ரீதியாகவும் உடல் ரீதியாகவும் கடுமையாக பாதிப்படைஞ்சிட்டு இருக்கக்கூடிய சிம்ம ராசி மற்றும் சிம்ம லக்னம். எங்க போனாலும் சரி, எது பண்ணினாலும் சரி, தடை அப்படிங்கிறத ஒன்று எழுதி ஒட்டிடலாம் அப்படிங்கிற அளவுக்கு நிறைய விஷயத்துல தடைகள், தாமதங்கள், எது போனாலும் நடக்க மாட்டேங்குது. ஏன் எனக்கு மட்டும் நடக்க மாட்டேங்குது, நான் அதிர்ஷ்டம் இல்லாதவங்களா அப்படின்னு கேட்குற அளவுக்கு கூட நிறைய பலன்கள் நடந்திருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா எஸ். உழைப்பு உழைப்புன்னு உழைப்பு நம்பி ஓடிட்டு இருந்தேன். இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா உழைப்பு அப்படிங்கிறது வந்து நிறைய எஃபர்ட்ஸ் போட்டிருக்கேன். ஆனால் அதுக்குண்டான பணம் எனக்கு வந்துச்சா? வரல. உழைப்பை மட்டுமே நம்பாதவங்க பல பேர் இன்னைக்கு அதிர்ஷ்டத்தால முன்னுக்கு வந்துட்டாங்க. நான் ஓடி ஓடி உழைச்சி என்னங்க சம்பாரிச்சு வச்சிருக்கேன், இப்படி நேர்மையா இருந்து என்னங்க சம்பாரிச்சேன் அப்படின்னா எதுவுமே இல்லை அப்படிங்கிறத சொல்ல முடியும். அந்த அளவுக்கு சிம்ம ராசி மற்றும் சிம்ம லக்னத்தை சனீஸ்வர பகவான் ஒரு பக்கம், கேது பகவான் ஒரு பக்கம் அடிச்சு துவைக்கிறாரு அப்படிங்கிறத சொல்ல முடியும். எட்டு பிடிக்காத உயரத்துல இருந்து நீங்க இன்னைக்கு எல்லாருமே கேவலமா பேசப்படக்கூடிய ஒரு செயல்களை வந்து பாத்தீங்கன்னா செஞ்சாலும் செய்யாட்டியும் சும்மாவே பழி சொல்லக்கூடிய நபர்கள் இருக்கிறாங்களா அப்படின்னா எஸ், இருக்கிறாங்க. இன்னைக்கும் தூங்கும் போது ரொம்ப மன வருத்தத்தோடையும் கஷ்டத்தோடையும் நம்ம ஏன் இவ்வளோ ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டா இருந்திருக்கோம், நமக்கு ஏன் நெளிவு சுழிவு தெரிஞ்சிருக்காது அப்படிங்கிற மாதிரி நிறைய மன வருத்தத்தோட தான் ஒரு ஒரு நாளும் கடக்குறீங்களா அப்படின்னா எஸ், கடக்குறீங்க. இன்னைக்கெல்லாம் யாராவது ஒருத்தர் உங்க பின்னாடி இருந்து இது சரியாயிரும், சீக்கிரம் சரியாயிரும் அப்படின்னு சொல்லக்கூடியது சின்ன மன வார்த்தை, மன ஆறுதலுக்காக ரொம்பவே காத்துட்டு இருக்கிறீங்க. இந்த திருமண வாழ்க்கை எல்லாமே சொல்லவே முடியாத அளவுக்கு கடுமையாக பாதிப்பு. என்ன வேணும்னு ஆசைப்பட்டோனோ அது கிடைக்க மாட்டேங்குது. என்ன வேணும் வேணும்னு ஓடுதுன்னா அது நிறைவேறல. இந்த மாதிரி நினைச்சு பார்க்காத விஷயங்கள் எல்லாமே என்னோட வாழ்க்கையில நடந்துருச்சு. நான் எடுக்கக்கூடிய சின்ன முடிவுல அதுவும் இந்த அஷ்டம சனி சொல்லவே தேவையில்லை. இது பெரிய அளவுக்கு உங்களுக்கு பாதிப்பை கொடுத்துருக்கு. 2 கிரகம் இந்த மாதிரி இருந்துக்கும் போது நம்மளுடைய சுய புத்தியை நமக்கு வேலை செய்யுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா செய்யாது. நம்ம ஏனோ தானோன்னு ஒரு ஒரு விஷயங்களும் திருப்பி திருப்பி பண்ற மாதிரி ஒரு சூழ்நிலைகள். ரெண்டாவது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, எந்த ஒரு பைசா பிரயோஜனம் இல்லாதவங்க கிட்டையும் நம்ம வந்து சரின்னு கேட்கக்கூடிய அதுதான் முக்கியமான விஷயம். சிம்மத்தை பொறுத்தவரை யாருக்கிட்டையுமே சரின்னு கேட்கறதுக்கு பிடிக்காது. இன்னைக்கு எல்லார்கிட்டையும் சரின்னு கேட்குற மாதிரி நம்மளுடைய குணத்தை மாத்திக்கிற மாதிரி ஒரு சூழ்நிலைகள் அடிபணிஞ்சு போற மாதிரி, சரிங்க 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 அப்படின்னு அடிபணிஞ்சு போற மாதிரி ஒரு சூழ்நிலைகள்லாம் ஏற்பட்டிருக்கு. இது ஆணா இருக்கட்டும் பெண்ணா இருக்கட்டும் அப்படியே தலைகீழா பெண்கள் எல்லாம் ஒரு ஒரு நாளும் கடக்கிறக்கூடிய விஷயங்கள். இந்த சிம்ம ராசி அப்படிங்கும்போது நட்சத்திரம் கேது நட்சத்திரமா இருக்கட்டும், சூரியனோட நட்சத்திரத்துல இருக்கிறவங்க கடுமையாக பாதிப்பு. இப்ப சொல்லலாம், எக்ஸாக்டா எழுதி வச்சிடலாம். அதாவது வீட்டுக்குள்ள 2 பாம்பு இருந்தா எப்படி இருக்கும், அந்த அளவுக்கு வந்து டெய்லியுமே மன போராட்டத்தோடையும் பயத்தோடையும் கடக்கிற மாதிரி ஒரு சூழ்நிலைகள் இருந்திருக்கு. இன்னுமே இருந்துட்டு இருக்குமா அப்படின்னு கேட்டீங்கன்னா எஸ். இந்த அஷ்டம சனி அப்படிங்கும்போது கொஞ்சம் கொஞ்சமா நகர்றது. அதுவுமே பிறந்த கால ஜாதகத்துல மீனத்துல வந்து பாத்தீங்கன்னா ராகு இருக்கவங்களாம் சொல்லவே தேவையில்லை. டெய்லியும் வேலையை நினைச்சு நம்ம சம்பாரிச்ச பணத்தை நினைச்சு ரொம்ப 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 கவலைப்படக்கூடிய நபர்களாக இன்னைக்கு அதிகபட்சமாக இருக்காங்க. இந்த சூழ்நிலையில சுக்கிரனுடைய பெயர்ச்சி இந்த ராசிக்கு 3, 10 தொழில் ஸ்தானாதிபதி ரொம்ப மாதம் கழிச்சு தொழில் ஸ்தானத்திலே இந்த ஜூலை மாசத்துல இருக்கக்கூடிய இந்த நாட்கள் என்ன மாதிரியான பலன்களை ஏற்படுத்தி கொடுப்பாரு, இதனால ஒரு வளர்ச்சி இருக்குமா, ஒரு இல்லை ஒரு வீழ்ச்சியா, நிறைய விஷயங்கள் எங்களை கைமீறி போயிருச்சு, அதுக்கெல்லாமே ஒரு முடிவு கட்டும் விதமாக இந்த சுக்கிரனுடைய பெயர்ச்சி சற்றே எங்களுக்கு அனுதாபம் தருமா, தரக்கூடிய சூழ்நிலை இருக்கா அப்படின்னு கேட்கக்கூடிய நபர்களுக்கு எஸ். ஓம் சுக்கிர பகவானே போற்றி போற்றி. அவர் பாதம் வணங்கி 3, 10ஆம் அதிபதி தொழில் ஸ்தானாதிபதி. இந்த ராசியை பொறுத்தவரையும் வந்து பாத்தீங்கன்னா நம்ம லக்னத்துக்கான காரக கிரகம் எதுவோ அது நிச்சயமா மாறுபடும். ஆனா இந்த ராசியை பொறுத்தவரையும் தொழில் ஸ்தானாதிபதியா sukran வர்றதுனால ரொம்ப மாசம் கழிச்சு அவருடைய வீட்டுக்கு சுய வீட்டுக்கு வர்றதுனால இது ஒரு நல்ல ஒரு யோகத்தை சிம்ம ராசி மற்றும் சிம்ம லக்னத்துக்கு கொடுக்கறதுக்கு காத்துட்டு இருக்கு. நிறைய பிரச்சனைகள் மாறலாமா, இடம் மாறலாமா, வீடு மாறலாமா, அல்லது தொழிலை மாத்திடலாமா, தொழில் சார்ந்த முன்னேற்றங்கள் இல்லை, ஏன் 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 ஆயிரம் கேள்விகள், வளர்ச்சிகளே இல்லை. ராசியில கேது வரும்போது தான் நம்ம என்ன பண்ணியிருக்கோம், இத்தனை நாள் என்ன சம்பாரிச்சோம் அப்படிங்கிற எண்ணங்கள் அதிகமா வரும். இதுக்கு முன்னாடி ஏதோ ஏனோ தானோன்னு ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டா குதிரைக்கு கடிவாளம் கட்டின மாதிரி ஓடிட்டே இருப்பீங்க. என்ன பணம் வருது என்ன போகுது எதுவுமே தெரியாது. கூட இருக்கிறவங்க எல்லா குடும்பத்தையும் வாழ வச்சுட்டு இருக்கக்கூடிய சிம்ம ராசிக்கு இன்னைக்கு தன்னுடைய குடும்பத்தை டெய்லியும் கடக்கிறதே கஷ்டமா இருக்கும். அந்த அளவுக்கு வந்து ஒரு பிரச்சனைக்குள்ளான காலமாக நிச்சயமா இருக்கும். ஏன்னு கேட்டீங்கன்னா இந்த மாதிரி ஒரு காம்பினேஷன் தனுசு ராசிக்கு வந்துச்சு, அதுக்கப்புறம் கன்னிய ராசிக்கு வந்துச்சு, அதுக்கப்புறம் இன்னைக்கு சிம்மத்துக்கு வந்திருக்கு. கன்னிக்கு வந்து பாத்தீங்கன்னா ராசியிலே கேது இருக்கும்போது சனீஸ்வர பகவானும் ஒரு ஆதரவு இல்லாத ஒரு சூழ்நிலைகள். ரொம்ப வருஷத்துக்கு அப்புறம் இந்த மாதிரி சிம்ம ராசியை 2 கிரகங்கள் தாக்குறாங்க. இது எல்லாத்தையுமே தாங்கி பிடிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்காங்களா. சூரியன் ஓரளவுக்கு நல்லா பலமாவே இருக்காரு. இந்த மாசம் நல்லா பலமா இருக்காரு. அதனால எவ்வளவு பிரச்சனைகள் வந்தாலும் தாங்குற அளவுக்கு ஒரு சுச்சுவேஷன் இருக்கு. இப்ப தொழில் ஸ்தானாதிபதி தொழில் ஸ்தானத்துக்கே வந்திருக்காரு. கர்மஸ்தானாதிபதினு சொல்லலாம். ரொம்ப வருஷமாக தொழில் தொடங்கலாம் தொழில் தொடங்கலான்னு பார்த்துட்டே இருக்கிறேன். அதுவுமே இந்த அஷ்டம சனி காலத்துல எனக்கு தொடங்கலாமா வேண்டாமான்னு இருக்கேன். நான் என் கூட இருக்கிறவன்ல ஏதோ ஒரு வீடு கட்டிட்டு இருக்கிறான், அவனுக்கும் இதே மாதிரி சிம்ம ராசி தான், ஏதோ ஒரு வீடு கட்டிட்டு இருக்கிறான், ஃபங்க்ஷன் பண்ணிட்டு இருக்கிறான், நல்லா போயிட்டு இருக்குது. ஆனா எனக்கு மட்டும் இந்த மாதிரி ஒரு ஆபத்து வந்துருச்சு.
இனியுமே தொழில் சார்ந்த முன்னேற்றங்கள் வருமா? தொழிலை புதுசா ஆரம்பிக்கலான் இருக்கேன், இருக்கிற வேலையை விட போறேன். இங்க மீனத்துல ராகு இருக்கிறவங்க எல்லாருமே இந்த நேரத்துல வந்து கடுமையா பாதிப்படைவாங்க. தொழில ஏதாவது ஒரு வளர்ச்சி, ஏதாவது ஒரு விஷயங்கள் முன்னுக்கு வரணும், இப்படியே இருக்கக்கூடாது அப்படிங்கிற எண்ணத்தை அதி பயங்கரமாக கொடுப்பாங்க. அந்த மாதிரி கொடுக்கக்கூடிய நபர்களுக்கு இந்த நேரம் தொழில் சார்ந்த முன்னேற்றங்கள் ஏற்படுமா? 10ஆம் இடம் தான் கர்மஸ்தானம். அப்ப கர்மா சார்ந்த விஷயங்கள்ல நான் பரிகாரம் பண்ணலான் இருக்கேன், எனக்கு வந்து பாத்தீங்கன்னா கர்மா ரொம்ப தொடர்ந்துட்டே இருக்குதுன்னு இருக்குது, என்ன பண்ணுனாலுமே கர்மா சார்ந்த விஷயங்கள் வந்து தொடருது, நிறைய கோயில் வழிபாடு பண்ணணும், அந்த இந்த நாள் கர்ம பரிகாரம் பண்ணிக்கலாமா, அதனால எங்களுக்கு ஒரு நல்ல ஒரு வளர்ச்சியை கொடுக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா எஸ், நிச்சயமாக கொடுக்கக்கூடிய ஒரு காலங்களா இருக்கும். அதே போல தொழில் சார்ந்த நஷ்டங்கள், தொழில்களை கடனுக்கே ஓடுதுங்க, தொழிலை வந்து சரிப்படுத்துறதுக்கு என்னால முடியல, இத்தனை வருஷம் தொழில் பண்ணிட்டு இருக்கேன், எனக்கு தெரியுது நஷ்டத்துல போகுதுன்னு என் கண்ணுக்கு இணையா தெரியுது, இருந்தாலுமே என்னால இதுல இருந்து ஒரு மாற்று ஏற்பாடோ இல்லை மாற்று சோர்ஸோ ஏதாவது பண்ணி அந்த தொழிலை வளர்ச்சி கொண்டு வந்துடலான்னு தொடர்ந்து போராடிட்டே இருக்கிறேன். ஒரு பார்ட்னர்ஷிப்பாக பேசிட்டு இருக்கேன், இல்லை வேற ஒருத்தர் கூட சேர்ந்து பண்றதுக்கு பேசிட்டு இருக்கேன், என்னுடைய மனைவியை பார்ட்னர்ஷிப் போட்டு அதை கூட நடத்தலான்ட்டு இருக்கேன், இந்த மாதிரி ஏதாவது ஒரு வழியில ஒரு மாற்றம் வராதா அப்படின்னு ஏங்கிட்டு இருக்கக்கூடிய இந்த நேரத்துல இனி வரக்கூடிய காலங்கள் தொழில் சார்ந்த விஷயத்துல இருக்கக்கூடிய ஏற்றங்கள் அதிகமாக வரும். அதே போல குழந்தை ஸ்தானத்துக்கு, படிப்பு ஸ்தானத்துக்கு இது நல்ல ஒரு தசாபுத்தி அமைப்புல இருக்கும்போது நிச்சயமா படிப்புல குழந்தைகள் நல்ல மார்க் வாங்குறத நம்ம பார்க்கலாம். அதே போல ஆன்மீகம் சம்பந்தப்பட்ட சிந்தனைகள், இந்த நேரமெல்லாம் என்னடா சம்பாரிச்சு என்னடா காசு இருக்க போகுது, எப்படியோ இருந்தா வாழ்ந்தா போதும் அப்படிங்கிற எண்ணத்தை நிச்சயமா கொடுப்பாரு. நீங்க எப்பேற்பட்ட நபராக இருந்தாலும் ஒரு விரக்தி அப்படிங்கிறது வந்து தன்மை இல்லாம போகவே போகாது. என்ன வாழ்க்கை, என்ன மணி, இல்ல மணி தான் இவ்வளவு பிரச்சனையா, இந்த காசுக்காக தான் இவ்வளவு கஷ்டப்பட வேண்டியது இருக்கா, இந்த உலகத்துல காசு தான் முக்கியமா, இந்த மாதிரி பல பாடத்தை கேது தன்னுடைய கோச்சாரத்துல நிச்சயமாக செய்வார். அது வந்து பாத்தீங்கன்னா டிகிரி அடிப்படையில இன்னைக்கு சுக்கிரனுடைய சூரியனோட நட்சத்திரம் இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பா தோண்டிட்டே இருக்கும், நம்ம நிறைய பணத்தை சேமிக்காம விட்டுட்டோமே, நம்ம சம்பாரிச்சது அனைத்துமே வந்து மத்தவங்களுக்காக நம்ம பிரயோஜனப்படுத்திட்டோமே, நமக்குன்னு எதுவுமே பண்ணலையே, என்னடா பணம் இது, இதுக்குதான் இவ்வளவு இம்பார்ட்டன்ஸா அப்படின்னு கேட்கிற அளவுக்கு ஒரு பலன்களை நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுத்துட்டு இருக்காரு. இனி வரக்கூடிய காலங்கள்லையும் கொடுப்பாரு. 1000 கஷ்டங்கள் கவலைகள் இருந்தாலும் அரசியல் சார்ந்த விஷயத்துல லக்னாதிபதி ராசியாதிபதி பலமா இருக்கும்போது அரசியல் சார்ந்த ஊதிய உயர்வு, பிரசித்தி பெற்ற ஆலயத்துக்கு போய் வழிபாடு பண்றது, அதே போல கணவன் மனைவியில இருக்கக்கூடிய பிரச்சனை இன்னைக்கு பாருங்க sukran பலமா இருக்கு, மனைவி சற்றே வந்து யோசிப்பாங்க, நிறைய பிரச்சனைகள் வருது, இருந்தாலுமே நம்ம இந்த டைவர்ஸ் அப்படின்லாம் போக வேண்டாம், கொஞ்சம் யோசிக்கலாம், முடிவெடுக்கலாம், அவசரப்படக்கூடாது. ஏன்னா சிம்மத்தை பொறுத்தவரையும் தக்க வச்சுக்க முடியாத ஒரு சூழ்நிலை தான் திருமண வாழ்க்கை இருக்கு. என்னடா அப்படிங்கிற மாதிரி ஆயிருக்கு. வீட்லயும் சரியா பேச மாட்டேங்கிறாங்க, வெளியிலயும் சரியா பேச மாட்டேங்கிறாங்க, குழந்தைகளையும் கவனிக்க மாட்டேங்கிறாங்க. அந்த மாதிரி இன்னைக்கு சிம்ம ராசி மேல 1000 விமர்சனங்கள் விழுகுது, அதுல எந்த ஒரு மாற்றம் இல்லை. ஆனா இது எல்லாமே படிப்படியாக சரியாக போகக்கூடிய காலம் இருக்கா அப்படின்னு கேட்டீங்கன்னா இன்னைக்கு எல்லாமே தொழிலை கவனிச்சிங்கன்னா, தொழில் சார்ந்த விஷயத்துல ஒரு ஓடுனீங்கன்னா நிச்சயமாக அதன் மூலியமாக பெரிய மாற்றங்கள் வரும். ராசியாதிபதி ராசிக்கு 11ல இருக்கக்கூடிய இந்த சூழ்நிலை எவ்வளோ பேர் உங்களை எதிர்த்தாலும் உங்களால வெற்றி பெறக்கூடியது உறுதி அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்றமும் இல்லைங்க. இப்ப நீங்க கேட்டுட்டு இருந்த அனைத்துமே கோச்சார பலன்கள் தான். கோள்களுடைய சாரம் அனுதினமும் மாறும். இன்னைக்கு ஒரு கிரகம் ஒரு நட்சத்திரத்துல பயணிக்கும், நாளைக்கு அதே கிரகம் வேறு நட்சத்திரத்துல பயணிக்கும். பிறந்த கால ஜாதகத்தை நம்ம எடுத்து தசா புத்தி நடப்பு அந்தரம் கணிக்கையில கிரகம் பெற்ற பலம் பலவீனம் அடிப்படையில பிறந்த கால ஜாதகம் மட்டுமே 100% பேசும் அப்படிங்கிற எந்த ஒரு மாற்றம் இல்லை. தனிப்பட்ட ஜாதகத்தை நீங்க ஆலோசனை பண்ண விருப்பப்பட்டா கீழே இருக்கக்கூடிய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. நான் வணங்கக்கூடிய நரசிம்மர் உங்க எல்லோருக்குமே நல்ல வளமான வாழ்க்கையை ஏற்படுத்தி தர நான் நிச்சயமா பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். மீண்டும் ஒரு பதிவில் உங்களெல்லாம் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அஸ்ட்ரோ புவனேஸ்வரி. நன்றி, வணக்கம்.